அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வீவர்ஸ், நீங்கள் இன்றைக்கு அதாவது SriLanka வில் ஒரு வித்தியாசத்தை பார்த்துருப்பீங்க. என்னென்னு சொன்னால், அதிகமான இடங்களில் வாகனங்கள் அதிகமாக வந்து போகக்கூடிய இடங்களில், மக்கள் அதிகமாக வந்து போகக்கூடிய இடங்களில் வந்து அதிகமான டிராஃபிக் போலீஸ், அது மட்டும் இல்லாமல் போலீஸ் அதிகாரிகளை வந்து பார்த்துருப்பீங்க. என்னத்துக்குன்னு சொன்னால், வாகனங்கள் நெரிசல்களை வந்து குறைக்கிறதுக்காக வேண்டி, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போக்குவரத்துடைய விஷயங்கள் சரியான முறையில் நடக்கிறதுக்காக வேண்டி இந்தியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 நாள் அல்லது அதையும் தாண்டி ஒரு 15 நாளைக்கு வந்து இந்த முறை இயங்குறத நீங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்ப்பீங்க. இது என்னத்துக்குன்னு சொன்னால், இன்ஷா அல்லாஹ் Kandy நாளைக்கு, அதாவது ஏப்ரல் 18லிருந்து 28 அல்லது சில வேளை அதையும் தாண்டி போகக்கூடிய சான்சஸ் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் Kandy dalada மாளிகையில் வந்து கௌதம புத்தர்னு சொல்லக்கூடிய புத்தருடைய புனித தந்தத்தை வந்து இன்ஷா அல்லாஹ் பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்கிறதாக முடிவெடுத்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து இன்ஷா அல்லாஹ் நிறைய பொதுமக்கள் அதை பார்வைக்காக வேண்டி, அதை பார்க்கறதுக்காக வேண்டி, பௌத்த மக்கள் அதை ஒரு புனித ஒரு வணக்கமாக வந்து பார்த்துட்டு போகிறதுக்காக வேண்டி நிறைய மக்கள் வருவாங்க. அந்த நேரத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் லேசான முறையில் வந்துட்டு போகிறதுக்காக வேண்டி அவங்களுடைய ஒரு ஏற்பாடாக இந்த ஏற்பாடு இருக்குது ஆரம்பமாக வேண்டி. அதே போல் இந்த நேரத்தில் வந்து அதாவது இந்த தாய்நாட்டில் வந்து மிக முக்கியமாக பிரத்யேகமாக வந்து 4 மதங்கள் இருக்குது. அதில் ஒன்று வந்து பௌத்தம், இந்து, இஸ்லாமிய, அதே மாதிரி கத்தோலிக்க, இப்படி இந்த 4 மதங்களும் ஒற்றுமையான முறையில் சந்தோஷமான முறையில் வாழணும். இந்த ஒற்றுமை வந்து எப்பவுமே இருக்கணும் என்ற ரீதியில தான் நான் இந்த மெசேஜை கூட வச்சுட்டு. அதாவது எங்களால் அதே போல் இந்துக்களாலேயோ அல்லது தமிழர்களாலேயோ யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இந்த நேரத்தில் நாங்கள் ஒழுங்கான முறையில் நடந்து கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரங்களில் வந்து எங்களோட வாகனங்களை வந்து நாங்கள் அங்கே Kandy கொண்டு போய்த்து சன நெரிசல் இருக்கக்கூடிய இடங்களில் கொண்டு போய்த்து நாங்கள் கஷ்டப்படாமல் இருந்து கொள்றதுக்கான ஒரு மெசேஜ் தான் இந்த மெசேஜ். அதாவது நாட்டில் இருக்கக்கூடிய பல பாகங்கள் இருந்தும் இந்த இடத்துக்கு, அதாவது Kandy dalada மாளிகைக்கு வாரதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. அதில் வந்து பௌத்தர்கள் மட்டும்தான் இல்லை, இதில் வந்து இந்துக்கள் இருக்கலாம், தமிழர்கள் இருக்கலாம், இஸ்லாமியர்கள் இருக்கலாம். இந்த தந்தத்தை பார்வையிடுவதற்காக வேண்டி நிறைய மக்கள் வருவாங்க. அதில் மிக முக்கியமாக பௌத்தர்கள் வருவாங்க, மிக முக்கியமான ஒரு வணக்கத்துக்காக வேண்டி வருவாங்க. ஆனால் எங்களோட தமிழர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், நாங்கள் போகக்கூடிய நேரத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு படிப்பினைக்காக வேண்டி நாங்கள் போய் பார்த்துட்டு வர்றதுல எந்த ஒரு பிழையும் இல்லை. இருந்தாலும் பொதுவாக அது பௌத்தர்களாக இருந்தேன்னு சொன்னால் எங்களோட புனித அதாவது எங்களோட மதஸ்தலத்துக்கு வரும்போது அவங்க ஒரு படிப்பினைக்காக வேண்டிய நோக்கத்தில் வருவாங்க. வேற எந்த நோக்கத்துக்காகவும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்துட்டு போகலைக்கு ஒரு படிப்பினை என்ற நோக்கத்துக்காக வேண்டி வருவாங்க. அதே போல இஸ்லாமியர்கள் வந்து தமிழர்களுடைய கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, தமிழர்கள் வந்து இந்த புனித இஸ்லாமியர்களுடைய மதஸ்தலத்துக்கு வருவதாக இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த படிப்பினை என்ற நோக்கத்துக்காக வேண்டி தான் வந்துட்டு போவாங்களே தவிர வேற எந்த ஒரு நோக்கமும் இல்லை. அதே போலதான் இந்த விடயமும் கூட எங்களோட இஸ்லாமியர்களாக இருக்கலாம் அல்லது தமிழர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஒரு படிப்பினை என்ற நோக்கத்துக்காக வேண்டி பேசிட்டு வாங்க. வேறு வேறு எந்த நோக்கங்களும், அதாவது இந்த நேரத்தில் வந்து வேறு எந்த பிரச்சனையும் உண்டு பண்ணக்கூடிய நோக்கங்களுக்காக வேண்டி யாரும் வந்துடுவானம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக ஒவ்வொருவருடைய வீட்லேயும் கூட சில வேளை ஒரு வாகனம் அல்லது அதை தாண்டி பலதரப்பட்ட வாகனங்களும் இருக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது இந்த காலகட்டத்தில். இருந்தாலும் இந்த மெசேஜை உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கொள்ள சொல்கிறேன். அதாவது இருக்கக்கூடிய வாகனங்கள் எல்லாத்தையுமே இந்த நேரங்களில் எடுத்து பயன்படுத்தாமல் ரூட் பஸ், அதாவது ரூட் பஸ் அதிகமாகவே இருக்குது. இந்த பஸ்களில் நாங்கள் போயிட்டு வாரது இந்த நேரங்களில். அது மட்டும் இல்லாமல் அது கஷ்டம்னு சொன்னால் ஒரு ஒட்டோ ஒன்றை பேசி போயிட்டு வாரது. இப்படியான நேரங்களில் இப்படியான விடயங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. பொதுவாக பல பாகங்களிலிருந்து Kandy க்கு, அதாவது சென்ட்ரலுக்கு வரக்கொலைக்கு பொதுவாக சென்ட்ரலை தாண்டி தான் ஜெஃப்னா சைடுக்கு போகிறதா இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக கொழும்பு சைடுக்கு போகிறதா இருக்கலாம். எல்லாம் இதை தாண்டி தான் போய்த்து வந்து எல்லாமே ஈன தான் இருக்குது. ஆனால் இந்த நேரங்களில் வந்து நாங்கள் எங்களோட வாகனங்களை கொண்டு போய்த்து அந்த நேரங்களில் நெரிசலை உண்டாக்காமல் நாங்கள் போகக்கூடிய வாகனங்கள் நாங்கள் இந்த நேரங்கள்லையாவது போகக்கூடிய வாகனங்களை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோம். போகக்கூடிய வாகனம்னு சொன்னால் ரூட் பஸ், போகக்கூடிய பஸ்களை பயன்படுத்திக் கொள்வது. அதோட மிக முக்கியமாக என்னன்னு சொன்னால் இந்த புனித தந்தத்தை பார்வையிடுவதற்காக வேண்டி வரக்கூடிய மக்களுக்கு வந்து நாங்கள் எந்த ஒரு விதத்திலையும் வந்து அசௌகரியங்கள், அதாவது தடங்களை ஏற்படுத்திடாம அவங்களுக்கு மேல் மிச்சமாக அவங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்பட்டேன்னு சொன்னால் எங்களால் முடியும்னு சொன்னால் நாங்கள் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது. அது எங்களால் ஏலான்னு சொன்னால் நாங்கள் பேசாமல் ஒதுங்கி நடந்து கொள்வது. இன்ஷா அல்லாஹ் இப்படி ஒவ்வொருவரும் நடந்து கொண்டுன்னு சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இது ஒவ்வொருத்தரும் அவரவருடைய ஆஃபத்தில் வச்சுக்கொள்ளுங்க. அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், பிறரோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் புதியவங்க மறக்க வேணாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஓல் கொடுங்க. புதிய ஒரு காணொலியில் நாங்கள் திரும்ப மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.